அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் வாழ்வில் ஒரு நாளாவது கஷ்டத்தின் உச்சியில் கண்களில் கண்ணீருடன் யாராவது உதவ மாட்டார்களா என்று வானத்தை பார்த்து ஒரு வார்த்தையாவது பேசியிருக்கிறீர்களா? அல்லது ஒரு பெரிய மகிழ்ச்சி கிடைத்தபோது யாராவது வந்து நம் கொண்டாட்டத்தை பாராட்ட மாட்டார்களா என்று ஏங்கியிருக்கிறீர்களா? அந்த தனிமையிலும் அந்த துயரத்தின் நடுவிலும் ஒரு குரல் நமக்காக காத்திருக்கிறது. ஒரு காது நாம் பேசுவதைக் கேட்க காத்திருக்கிறது. உலகமே நம்மை புறக்கணித்தாலும் நம்முடைய உள்ளத்தின் இரகசிய துடிப்பை கூட புரிந்து கொண்டு நமக்கு உடனே பதில் சொல்ல காத்திருக்கும் ஒரு மாபெரும் சக்தி இருக்கிறது. அந்தச் சக்தியின் அழகிய திருப்பெயர்தான் அல் முஜீப். அல் முஜீப் என்பது அண்ட சராசரங்களை ஆண்டிடும் அல்லாஹ்வின் தொன்னூற்று ஒன்பது திருப்பெயர்களில் நாற்பத்து நான்காவது பெயராகும். இதன் ஆழமான தமிழ் அர்த்தம் பதிலளிப்பவன். அதாவது நம்முடைய அழைப்புகள், பிரார்த்தனைகள், கோரிக்கைகள் எதுவாக இருந்தாலும் அதற்கு உடனே செவிசாய்த்து பதிலளிப்பவன், பிரார்த்தனைகளை அங்கீகரிப்பவன், யார் கையேந்தினாலும் அவர்களது தேவைகளை பூர்த்தி செய்யத் தயங்காதவன். இது ஒரு சாதாரண மனிதன் கொடுக்கும் பதில் அல்ல. அல் முஜீப் என்ற இந்த நாமம் இறைவன் நம் அருகில் இருக்கிறான் என்ற நம்பிக்கையை நமக்கு அள்ளித் தருகிறது. குரானில் இறைவன் தன்னை பற்றி கூறும்போது, நான் மிக அருகில் இருக்கிறேன், அழைப்பவன் அழைத்தால் நான் பதிலளிக்கிறேன் என்று சொல்கிறான். இது ஒரு தொலைபேசி அழைப்பு போலவோ இமெயில் அனுப்புவது போலவோ தாமதமானது அல்ல. நாம் ஒரு கணம் நம் உள்ளமுடைந்து இறைவா என்று அழைத்தால் போதும், அவன் அதற்கு பதிலளிக்கத் தயாராக இருக்கிறான். இது எவ்வளவு பெரிய பாக்கியம்! இந்த உலகில் ஒரு பெரிய தலைவரைச் சந்திக்கவோ ஒரு செல்வந்தரின் பதிலை பெறவோ நாம் எவ்வளவு நேரம் காத்திருக்க வேண்டும்? ஆனால் பிரபஞ்சத்தின் அதிபதியாகிய இறைவனோ நம்மை அல் முஜீப் என்ற பெயரால் அழைத்து, உடனே கேள், நான் பதிலளிக்கிறேன் என்று சொல்கிறான். நாம் ஒருவருக்கு உதவி செய்ய வேண்டுமென்றால் அவன் எனக்கு என்ன செய்திருக்கிறான் என்று யோசிப்போம். ஆனால் அல் முஜீப் அப்படியல்ல. நாம் எவ்வளவுதான் பாவம் செய்திருந்தாலும், எவ்வளவுதான் தவறாக வாழ்ந்திருந்தாலும், நாம் மனம் திருந்தி அவனிடம் கையேந்தினால் அவன் நம்மை புறக்கணிப்பதே இல்லை. நாம் அவனுக்கு எதுவும் கொடுக்கத் தேவையில்லை, நம்முடைய உண்மையான மனதைத் தவிர. இந்த பேரன்புதான் நம்முடைய பயங்களையும் குற்ற உணர்வுகளையும் நீக்கி நம்பிக்கையோடு அவனை அழைக்கத் தூண்டுகிறது. நாம் கேட்பது உடனே நடக்கவில்லை என்றால் இறைவன் பதிலளிக்கவில்லை என்று அர்த்தமல்ல. அல் முஜீப் மூன்று வழிகளில் பதிலளிப்பான். ஒன்று, நாம் கேட்டதை அப்படியே வழங்குவது. நாம் எதைக் கேட்டோமோ அதை அப்படியே அருளி நம்முடைய மனதிற்கு மகிழ்ச்சி அளிப்பது.
இரண்டு, அதற்குப் பதிலாக வேறு ஒன்றைக் கொடுப்பது. நாம் கேட்டது நமக்கு தீங்கு விளைவிக்கும் என்று அவனுக்குத் தெரிந்தால், அதற்குப் பதிலாக இந்த உலகிலோ அல்லது மறுமையிலோ மிகச்சிறந்த ஒன்றைத் தருவது. மூன்றாவது, ஆபத்தை தடுப்பது அல்லது மறுமைக்குச் சேமிப்பது. நாம் அழைத்ததன் காரணமாக நம்மை அச்சுறுத்திக் கொண்டிருக்கும் ஒரு பெரிய ஆபத்தை தடுத்து நிறுத்துவது அல்லது அந்த பிரார்த்தனையை மறுமையில் நமக்கு மலைபோல் நன்மையாகச் சேமித்து வைப்பது. இந்த ஒவ்வொரு பதிலிலும் அவனுடைய பேரன்பும் முடிவில்லா ஞானமும் மட்டுமே நிறைந்திருக்கிறது. அன்பானவர்களே, இனிமேல் உங்கள் இதயத்தை துளைக்கும் எந்த ஒரு கவலையாக இருந்தாலும் சரி, உங்கள் வாழ்க்கையில் நிறைவேறாத எந்த ஒரு ஆசையாக இருந்தாலும் சரி, நம்பிக்கையோடு கைகளை உயர்த்துவோம். நீங்கள் அழைத்தால் அல் முஜீப் பதிலளிப்பான். என் பிரார்த்தனைகளைக் கேட்க யாரும் இல்லையே என்று ஒருபோதும் புலம்பாதீர்கள். அவன் உங்கள் அருகில் உங்களின் வார்த்தைகளுக்காக, உங்கள் கண்ணீருக்காக, உங்களின் ஆழமான ஏமாற்றங்களுக்காக காத்திருக்கிறான். அவனுடைய நாமம் ஒன்றே போதும். அது நம் உள்ளத்தில் உள்ள இருளை நீக்கி ஒளியையும் நிம்மதியையும் நம்பிக்கையையும் நிரப்பும். அல் முஜீப், நீரே எங்கள் அழைப்புகளுக்கு பதிலளிக்கும் ஒரே நாயன். நீரே எங்கள் நம்பிக்கையின் ஆதாரம் என்று உங்கள் துவாவில் சேர்த்துக் கொள்ளுங்கள். அல்லாஹ் உங்கள் நாட்டத்தை நிறைவேற்றுவானாக. ஆமீன்.